இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னது அது? என்னடி தங்கம் அது?
என்ன இது?
என்னதுப்பா அது?
ஆமா, இதுக்கப்புறம் யாரும் முடியாது மாட்டாங்கல்ல, அதான் இது வாங்கிட்டேன்.
ஓ, அந்த சா இது சி, கார் சீட் கவரா?
ஒண்ணுதான் பத்து
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
சோட்டு சோட்டு, என்னது இது? என்னது இது? என்னதுமா அது? சோட்டு கொண்டாடி டேடி கேட்பேன்.
நோ, நோ, நோ. ரெடி பண்ணிருக்கிறது.
அவன் கேக்குறது நியாயம் தானே?
மணி என்ன தெரியல, பாரு.
என்னடா?
அவன் கேக்குறான், நாங்க கேட்க
நீங்க கேட்டீங்களா? ஏய், மணி ஒண்ணு பத்துடா. அவன் டயர்டா இருக்கு, போறாது.
பா சோட்டு.
ஏய்.
பா, தொப்பை நவுத்துங்கப்பா. சோட்டு சோட்டு, போறமா வேணாமா? பாய் போகணுமா வேணாமா?
உள்ள போவா.
பாயா ரூமா?
உள்ள போவா.
ரூமா பாயா? பாயா ரூமா?
உள்ள போவா.
சோட்டு, பாயா ரூமா? ரூமா பாயா? பாய்.
வாயமுறா குரங்கு.
ஏய், படுத்தாதீங்க, ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. ஆனா வெளில போறாங்க. இடிச்சுட்டு போ. ஏய், இங்க சொல்லு. வா, வா, சும்மா வா, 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 வா. சரி, இரு, நான் போய் dress ஏ மாத்திக்கிறேன். என்ன, இது கட்ட போறியா?
இந்தா இந்தா போயிட்டோம்.
A few minutes later.
ஏய், என்னடா மணி ஆயிடுச்சு போகுது. கட்டாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. நீ வந்து ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
கட்டிக்கிட்டு இருக்கேன்.
கட்டுறது அவன், நீ என்ன பண்ற? சீக்கிரமா போய் கட்டு போ. சீக்கிரம் கட்டி வைங்க. நீ உள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தா.
சீக்கிரம் கட்டு.
தள்ளு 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 தள்ளு.
இதோ வந்துட்டேன்.
தங்க பிள்ளைக்கு பிடிச்ச கடை, தங்க பிள்ளைக்கு ஜாலியா இருக்கடி. அப்ப கூட்டத்துக்கு ஓகே வாடி, எப்ப கூட்டத்துக்கு ஜாலியா இருக்கடி, எப்ப கூட்டத்துக்கு எங்கடா மக்கா?
தந்தீங்களாங்க? அவங்க என்ன உதவி பண்றாங்கன்னு நீங்களே கொஞ்சம் வர
என்ன என்னமோ பீச்சுக்கு போன மாதிரி மேடம் வராங்க ஜாலியா. ஏண்டி, இதுதான் உன் டக்காடி? உன்னை எவ்வளவு வேகமா வர சொன்னேன்?
வேகமா தான் வந்தேன். ஓகே சோட்டு, நம்ம ஜாலியா கிளம்பிட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டீங்க? ராத்திரி ஒன்றரை மணிக்கு ஜாலியா கிளம்புங்களா? ஜாலியா
நைட் லைஃப் கொண்டாடுற எல்லாரும் உங்களை வந்துட்டு கர்ஸ் பண்ண போறாங்க.
நைட் லைஃப் கொண்டாடுறீங்களா? பைத்தியம். தின்னு தின்னு உங்க கூட சேர்ந்து ஊர் சுத்தி என் வயிறு தொப்பையும் பாரு.
ஓ.
என்ன ஓ?
இல்லன்னா ஒல்லியா இருந்தாரு இவரு.
ஆமா பின்ன அப்படிதானே இருந்தேன் நானு. கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் தெரியலையா அழகுல மயங்கினி அப்பெல்லாம் தெரியலையா உனக்கு?
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
இப்ப எங்க தான் நம்ம போறோம்?
நேரா இப்போ பெட்ரோல் போடணும் நாளைக்கு ஆஃபீஸ் போறதுக்கு.
ம்,
ஷெல்லுக்கு போய் பெட்ரோலில் போடுறோம், வண்டி காத்தடிக்கிறோம். அங்கேயே குவாலிட்டி வால்ஸ் ஐஸ்கிரீம் வைப்பான், அவன் வாங்கி தரேன்.
இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம் நாங்க.
அப்போ இப்போ இறங்கி ஓடுங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கோரா போகணும், கோரா போனா எல்லாமே கிடைக்கும்.
ஏய் கோரா கோரா கோரானா ஊரே அங்கதான் இருக்குது. கோரா இல்லை, நைட்டு ரெண்டரை மணி மூன்றரை மணிக்கு என்னடா ஹாப்பனிங் உங்களுக்கு?
அதுதான் ஹேப்பனிங்கா இருக்கும்.
ஏன்னா சனிக்கிழமை நேரத்தில் நீங்கள் ஹாப்பனிங்காக இருக்கிறதுக்கு.
சரி, ஈஸியார் பக்கமா ஒரு டிரைவ் செக் பண்ணிடலாம்ல.
மணிகண்டா
இருந்தாலும் பாஸ், உங்க மனதைரியத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
இல்லை இல்லை ஏ மணிகண்டா, இந்த லெஃப்ட் சைடு டயர் இருக்குல்ல, ரொம்ப வாபல் ஆகுது, கொஞ்சம் இறங்கி பாரு காத்துருக்காங்க.
ஆ ஆ
சோட்டு பிடிச்சிருக்காங்க, குளிச்சிட போகிறான். காத்துருக்கான இறங்கி பாரு.
ஃப்ரண்ட் லெஃப்ட் தானே?
ஆ front left
indication காட்டும் தானே இங்க.
டே மாமா,
ஈஸியாரா கேட்குற? ஈஸியாரு அப்படியே நடந்து வந்து சேர்ந்துரு வீட்டுக்கு. என்ன பாய்
ஐயோ
ஈஸியாரா கேட்குறேன்? ஈஸியாரு
எப்பா என்னப்பா நிஜமாவே விட்டு போறீங்க? நிறுத்துங்கப்பா.
பின்ன அப்படியே ஈஸியார் போலாம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
இப்ப இப்ப சொல்ல எங்க போனோம்? ஈஸியார் போகணுமா? ஏறு. ஆமா, ராத்திரி ரெண்டு மணி கடுப்புல வந்துக்கிட்டு இருக்கான். உனக்கு கோரா கேக்குது, ஈஸியார் கேக்குது. அது செல்லுக்கு போய் பெட்ரோல் போட்டு காத்தடிச்சுக்கிட்டு நாலு
பா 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 வேகமா போகுதுங்க. அங்க பிளாக் ஒண்ணு போட்டிருக்கான் பாருங்க, பேரிகேட் தெரியலையா?
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அத போட்டிருக்கான் பாருங்க, அதோ ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பா இருக்கு ஆரஞ்சு கலர்ல. ஏண்டா எனக்கு எதுவும் தெரியலையே. இதோ அங்க பா, என்ன போயிட்டே இருக்கீங்க?
இந்தா இதை போட்டு பாரு.
பைக் மட்டும் தான் போகுது. என்ன? ஓ, மெட்ரோவோட அந்த லைட்டு.
எங்க பிளாக்
ஒரு நிமிஷம் இரு.
உனக்கு தான் கண்ணு தெரியல. ஒண்ணுக்கு ரெண்டு கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கான்ல, எப்பவுமே போட்டே வரலாம்ல அது.
கண்ணு தெரியலலாம் இல்ல.
ஈஸியா இருக்கிறது வெயிட்டே இல்ல.
ஆமா, சீட் கவர் சீட் கவர்னு ஒண்ணு வாங்கிட்டு வந்தீங்களே, அதை செக் பண்றதுக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா.
அவன் அதை தொட்டில் மாதிரி கட்டுவான்னு பார்த்தா சீட்டு மேல போட்டு படுத்துருக்கான்.
ஏய்
இல்ல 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 கரெக்டா தான் இருக்கு.
ஏடி இப்படி கட்டி வச்சிருக்கான் அவன் பைத்தியக்காரன். அது தொட்டில் மாதிரி கட்டணும்டா, முடி அந்த பக்கம் போகாத அளவுக்கு.
இல்ல இல்ல நான் யூடியூப்ல பார்த்தேன். அந்த வீடியோல என்ன பண்ணிருந்தா, யாருமே இல்லைன்னா இப்படி கட்டுங்க, யாராவது உட்காரணும் காத்து கீத்து வரல அப்படின்னா இப்படி எடுத்து கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது.
இந்த எருவு மாடு காலை கீழே போட்டு உட்காரத்துக்காக அவன் இறக்கி கட்டிருக்க மாட்டேன். நான் அதை வாங்கிட்டு வந்தது முடிய போடக்கூடாதுன்னு வாங்கிட்டு வந்தேன்.
முடியல படவே இல்லை சீட்ல.
இப்போ அந்த கவர்ல இருந்தெல்லாம் கீழே தான் அவ்வளவு பைத்தியக்காரன். என்ன ஸ்கூல்ல படிச்ச?
கீழே விழுந்தா பரவாயில்ல, சீட்ல தானே ஒட்டக்கூடாது. சீட்ல ஒரு முடி ஒட்டாது, ஃபுல் கிளீன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பா, இதுதான்ப்பா தலைவர் ஒரு படத்துல யூஸ் பண்ணுவாரு. இப்படி எடுத்தா காயின், இப்படி போட்டா ஸ்வைன். எப்படி சோட்டோ இங்க பாரு, சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு? இங்க பாரு, இப்படி எடுத்தா மம்மி இப்படியே பாப்போம் உன்னை. இங்க பாரு, இங்க பாரு சோட்டு, எப்படி இருக்கு?
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
என்னப்பா இவ்ளோ சொல்லி இங்கே கூட்டுறீங்க?
ட்ரீட்டு சோட்டுக்கு தானே சொல்லு.
சோட்டு பேரில் நமக்கு.
சோட்டு பேர் நமக்கெல்லாம் கிடையாது. சோட்டுக்கு ட்ரீட்டு அவனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கூட்டு போக போறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
சரி விடுங்க, நம்ம ரிவர்ஸ்ல சாப்பிடுவோம். ஷெல்லு போயிட்டு காஃபி குடிச்சிட்டு போய் கோரால போய் டின்னர் சாப்பிடுவோம்.
பொள்ளாச்சி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது புளியம்பட்டிக்கு.
அதான் யாரா நீ? எத்தனை நான் சாப்பிடுவேன்?
ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு குடிச்சா என்ன, குடிச்சிட்டு அதெல்லாம் நான் சாப்பிடுவேன். காஃபி குடிச்சிட்டு போற வெளில கோரா போயிட்டு போவோம்.
சரி, வந்த இடத்துல முதல்ல என்ன சாப்பிடணும்னு தெளிவா எல்லாரும் சொல்லி என்ன சாப்பிடணும் சொல்லு.
போ, முதல்ல சோட்டுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா, சரியா? உங்களுக்கு என்ன என்னமோ வாங்கிக்கோங்க போங்க.
என்ன வேணுமோ வாங்கிக்கலாம்.
ஓகே, குடிச்சுக்கிட்டே வருதுப்பா.
எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு.
எனக்கு கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
என்னடா இது?
ஒன்று பன்னீர் சாண்ட்விச், இது கோல்டு காஃபி.
என்னது இது? சரி
அது தாக்கு குடிக்க, அது எனக்கு.
சரி, உனக்கு தான் உனக்கு தான். இது என்னது?
மேலே இருக்கிறது பன்னீர் சாண்ட்விச், இது அக்காக்கு.
பன்னீர் சாண்ட்விச் அக்காக்கு.
அக்காக்கு.
ஆ, இது
இது எக் ரோல், இது எனக்கு.
உனக்கு. இது
இது இது மேலே தூவி உடச்சி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
அதாவது எக் ரோலுக்கு தொட்டுக்கிறதுக்கு லேஸ் சிப்ஸு.
டேய் டேய் டேய், அந்த திராட்சை பழம் கொஞ்சம் குடுறா, முந்திரி பருப்பா கொஞ்சம் குடுறா, டேய் லட்லியா கொஞ்சம் பிச்சு குடுறா.
அது எங்க அப்பாக்கு, அது எங்க அம்மாக்கு, ஐயோ அது எனக்கு.
அதெல்லாம் ஓகே. ஐஸ்கிரீமுங்க.
அதை மறந்து
ஏண்டா சோட்டுக்கு ஐஸ்கிரீம் வாங்கலாம்னா இங்கே வந்தோமே, சோத்து முட்டை சோத்தை பார்த்தோன்னே இதை மறந்துட்டாப்பா அவன்.
அதை விட்டு நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
இல்லை இல்லை, நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன்.
தேவையில்ல தேவை, நீ வா, நீ சாப்பிடு வா. அப்புறம் இங்கே சா வாங்கிட்டு வந்ததுலாம் சூடு ஆகிடும், போய் சாப்பிடுங்க, நான் வாங்கிட்டு வரேன். அவ்வளோ தின்னு ஆயத்தம் மாட்டாங்க. என் பிள்ளை வெளியே நம்ம தேடிக்கிட்டு இருக்கு.
ஏய், இதுல ஒண்ணு உனக்கு.
நீ தானே பன்னீர் கேட்ட?
ஏன் ஷேர் பண்ண என்ன?
நீ தானே நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன். அப்புறம் ரெண்டுமே எக் ரோலாக போயிருக்கலாம்ல.
எனக்கு அதை ஷேர் பண்ணி பன்னீர் ஒண்ணு டேஸ்ட் பண்ணி கூடு.
எனக்கு பன்னீர் வேணாம், நான் அதனால தான் எக் ரோல் கேட்டேன்.
ஏய் சோத்துக்கு சண்டை போட்டுக்காதீங்க எருமைங்களா.
அவன் தான் முதல்ல பன்னீர் ரோல் கேட்டான். எனக்கு பன்னீர் வேணாம், எனக்கு வெஜ் தான் சிக்கன்.
கொஞ்சம் பெருந்தன்மையா நடந்துக்க. பாய் பேபி தானே நீ. இந்தா,
ஆனா ஊரா பையில வச்சு ஏமாத்துறது.
தின்றதுல பெருந்தன்மை வேற.
எங்களுக்கும் ஒரு ஐஸ்கிரீம் உண்டு தானே?
என்னது
ஐஸ்கிரீம்
இதுக்கு மேல ஐஸ்கிரீம் வேற வேணுமா உங்களுக்கு?
ஏன் கண்ணு வைக்காதீங்கங்க.
ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க.
சோட்டு ஓடு, டாடி கூப்பிடுறாங்க பாரு. ஓடு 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 ஓடு. ஐயோ, அங்கங்க உச்சாரிச்சுக்கிட்டு இருக்கான்டா இவன்.
சோட்டு ஐயோ ஐஸ்கிரீம் அடிக்க போறான்.
அங்க பாரு. ஐயோ, மற்ற நாய்ங்கெல்லாம் வீட்டில் சும்மா கிடக்கு. இதுக்கு நைட் டிரைவு, ஐஸ்கிரீமு. ஐயோ அடிச்சுட்டான்டா. கூட்டு போய் தொலைடா. பேக்ல யூரின் டேங்காடா வச்சிருக்கீங்க.
வர வர யார் யாரை வாக்கிங் கூட்டு போறான்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி வேணா வாக்கிங் போவானா? ஐயோ
அத்தாடி போயிட்டானே. என்ன ரெண்டாவது அட்டம்ப்டாடா?
யாரும் பார்க்கலல்ல.
சோ
என்ன சோ அவ்வளவுதான்.
டிஷ்யூ கூட அள்ளி போடுறேன். ஏய் புடி,
பெட்ரோல் பங்க் தானே விடு,
டேய் புடிடா, கார் பக்கத்துலயே போயிருக்கான்.
நம்ம கார் எடுத்துட்டு போயிருவோம்.
எச்ச எச்ச பிஹேவியர்.
நடைய பாருங்களேன்.
என்னமோ குடிச்சிட்டே வராண்டி வாங்கி.
இப்ப கேளுங்க, அதை ஹாட் காஃபின்னு சொல்லுவான்.
ஆ
ம்
தண்ணி பாட்டில் இது எனக்கு ஹாட் காஃபி.
அது என்னது?
சொல்லலை.
சரி ஏறு.
அடுத்து எங்க தியோபுரம் தானே போறோம்.
டியப்புறமாவா? ஓ அப்பந்தான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.